மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கார், அவர் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக தனலட்சுமி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழாம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியரை போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட சம்பவம் குமரி மாவட்டத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தமிழ தமிழகத்தில் கடந்த சில காலங்களாகவே வேலியை பயிரை மேய்ந்த கதையாக ஆசிரியர்களால் பள்ளி கல்லூரி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்படும் சம்பவங்கள் அடுத்தடுத்து அரங்கேறி வருகிறது. அந்த வகையில் தற்போது கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே இட்டகவேலி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவிக்கு தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் திருவட்டார் அருகே ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ்குமார் ஐம்பத்தி ஏழு வயது ஆகிறது. அவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வெளியே சொன்னால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்றும் அந்த மாணவியை மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த மாணவி யாரிடமும் கூறாமல் இருந்து வந்துள்ளார். அப்போது மாணவியின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த பெற்றோர் மாணவியிடம் விசாரித்துள்ளனர். அப்போது மாணவி தான் படிக்கும் பள்ளி தலைமை ஆசிரியரால் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டதாக பெற்றோரிடம் கூறி அழுத உள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் மார்த்தாண்டம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன்படி போலீசார் அந்த மாணவியை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த அரசு நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் ரமேஷ்குமார் மீது போக்சோ உள்ளிட்ட நான்கு பிரிவின் கீழ் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொலை மிரட்டல், அந்த மாணவியை கொலை மிரட்டல் பிளஸ் பாலியல் துன்புறுத்தல் போன்ற நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நாகர்கோவில் மாவட்ட சிறையில் அடைத்துள்ளனர். இச்சம்பவம் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் போக்சோ வழக்கில் கைதான சம்பவம் குமரி மாவட்டத்தில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.